ஹாய்ங்க, எல்லாத்துக்கும் வணக்கங்க. Welcome to our channel. இன்றைக்கி வந்து சிறுதானியங்கள், பயிர் வகைகள் எப்படி வந்து இன்செக்ட்ஸ் பூச்சியெல்லாம் வராமல் பாதுகாக்கலான்னு வாங்க. என்ன தான் நம்ம வெயிலில் காய வச்சு எடுத்தாலும் ஒரு மாதத்துலேயே சீக்கிரம் செல்லெல்லாம் பிடிச்சிடுதுங்க. இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம சிறுதானியங்கள் வரகு, சாமை, ராகி, சோளம் இதெல்லாம் வந்து எப்படி ஸ்டோர் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இப்போ மெயினாக ஹெல்த்துக்கு வந்து சிறுதானியங்கள் தான் நம்ம எடுத்துக்கிறோம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதில் ஸ்டோர் பண்ணுறோமோ அந்த கண்டெய்னரில் நீம் லீவ்ஸு வேப்பந்தழை அடியில் போட்டுட்டு நம்ம வரகரிசியை வந்து அப்படியே மேலே ஃபுல்லாக போட்டு வச்சுட்டு ஒரு காட்டன் கிளாத்து அல்லது வந்து நீங்கள் டிஷ்யூ பேப்பர் எதுனாலும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு கொஞ்சோண்டு கல்லுப்பு போட்டு 2-3 கிராம்பு, கிராம்பு வந்து நல்ல ஸ்மெல் இருக்குங்க, அதுக்கே பூச்சியெல்லாம் வராது. அப்புறம் நம்ம ஒரு 2-3 வரமிளகா போட்டு நல்லா கட்டி உள்ளே போட்டுருங்க. டிஷ்யூ பேப்பர் வச்சிங்கன்னா ரப்பர் பேண்ட் போட்டு மேலே போட்டிங்கன்னா எவ்வளோ நாள் ஒரு 6 மாதத்துக்கு கூட தாங்கும். அடுத்து சோளம், சோளத்தில் வந்து நம்ம காட்டில் ஒரு மூட்டை 2 மூட்டையெல்லாம் கூட விளையும். இப்போ பார்த்தோம்னா நம்ம சோள பணியாரம் அதுக்கெல்லாம் தான் யூஸ் பண்ணுறோம். அது வந்து ஒரு 2-3 சொட்டு மட்டும் கேஸ்ட்ர் ஆயில் விளக்கெண்ணெய் எடுத்துட்டுங்க. விளக்கெண்ணெய் வந்து கையில் அப்படியே ரப் பண்ணிவிட்டு நல்லா சோளத்தில் வந்து எல்லா பக்கம் படுற மாதிரி போட்டு பெசரி வச்சிட்டாவே அது வந்து நல்ல ஒரு ரெப்பலண்ட்டுங்க. கேஸ்டர் ஆயில் வந்து நேச்சுரலாகவே இன்செக்ட் ரெப்பலண்ட்டு. இதில் வந்துட்டு அந்த விளக்கெண்ணெய் வாசமெல்லாம் இருக்கவே இருக்காதுங்க. அப்படியே நீங்கள் ஸ்டோர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ராகி வந்து டீஹஸ்கெல்லாம் பண்ணிவிட்டு நம்ம அதே மாதிரி தாங்க நீம் லீவ்ஸ் அடியில் பாட்டமில் வச்சுட்டு அடுத்து ராகி மேலே பாதி வரைக்கும் போட்டுட்டு அப்புறம் நடுவுலேயும் நம்ம நீம் லீவ்ஸு போட்டுக்கலாம். இல்லை மேலே வந்து எப்பவும் போல் அந்த காட்டன் கிளாத்தில் நீம் லீவ்ஸை நடுவில் போட்டுட்டுங்க. அப்புறம் ஃபுல்லாக போட்டு மேலே வந்துட்டு காட்டன் கிளாத்தில் அதே தான் கல்லுப்பு, வரமிளகா, உப்பு எல்லாம் போட்டு கட்டி உள்ளே போட்டுருங்க. இது அந்த கிராம்போட வாசத்துக்கே பூச்சியெல்லாம் வராது. அடுத்தது பார்த்திங்கன்னா நம்ம துவரம் பருப்பு மெயினாக எல்லார்த்து வீட்லேயும் யூஸ் பண்ணுறது. பார்த்தா ஒரு மாதம் 2 மாதத்துலேயே சீக்கிரம் பிடிச்சிடுது. இதுக்கு வந்து நம்ம எதில் நீங்கள் ஸ்டோர் பண்ணுறீங்களோ சம்படத்தில் வந்து பிரிஞ்சி இலை, பிரியாணிக்கு சேர்த்துற பிரிஞ்சி இலை வந்து அடியில் போட்டுட்டு அப்புறம் துவரம் பருப்பை ஃபுல்லாக நீங்கள் மேலே போட்டுக்கலாம். பிரிஞ்சி இலையில் இருக்கிற வாசம் தான் வந்து அந்த இன்செக்ட்ஸ் எல்லாம் வராமல் கண்ட்ரோல் பண்ணும்.
நீங்கள் அதை போட்டுட்டு துவரம்பருப்பு மேலே வந்து வரமிளகா ஒரு 4-5 வரமிளகாய் போட்டு நீங்கள் எடுத்து வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக செல்லெல்லாம் பிடிக்காதுங்க. அதே மாதிரி தான் அடுத்தது வந்து பாசிப்பயிறு. நம்ம பாசிப்பயிறு வந்து முளை கட்டுறக்கெலாம் வீட்டில் நிறையாவே வாங்கி வச்சுருப்போம். அது வந்து அதுக்கு அதே மாதிரி தான் விளக்கெண்ணெய் வந்து நீங்கள் அப்படியே ஒரு 2-3 சொட்டு மட்டும் விட்டுட்டு நல்லா போட்டு பெசரிக்கணும். எல்லா பயிர்லேயும் படுற மாதிரி லைட்டாக எண்ணெய் வந்து 2-3 ட்ராப்ஸ் தானே விட்டுருக்கோம், அதுலேயே அப்படியே பெசரி எடுத்துட்டோம்னா முளையெல்லாம் ஆயிருங்க. நான் 2-3 டைம் ஆயில் யூஸ் பண்ணுறதுனாலே முளை கட்டிரும். அடுத்து வந்து நம்ம மாவாட்டுறக்கு உளுந்து வாங்குறோமில்ல, அதில் வந்து ஒயிட் ஒயிட்டாக மேலே டஸ்ட்டு படர்ந்துருக்கும். நீங்கள் அதுக்கு வந்து ஒரு டவல், காட்டன் டவலில் போட்டு ரப் பண்ணிங்கன்னா நல்லா டஸ்ட்டு பறக்கும். அதுக்கப்புறம் நார்மலாக நீம் லீவ்ஸ் போட்டு உளுந்து போட்டுட்டு அந்த கல்லுப்பு வரமிளகாய் எல்லாம் போட்டு ஸ்டோர் பண்ணிடுங்க. அடுத்தது வந்து நம்ம அந்த உப்பு ஜாடி வந்து மழை காலத்துக்கெலாம் பார்த்திங்கன்னா உப்பு வந்து அப்படியே கொத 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 கொதன்னு தண்ணியாக இருக்கும். அதுக்கு அடியில் பாலித்தீன் பேப்பர் போட்டுட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு அரிசி உள்ளே போட்டுட்டு நீங்கள் மேலே வந்து கல்லுப்பு உள்ளே உப்பு போட்டிங்கன்னா ஒரு துளி கூட அந்த ஈரப்பதமே இருக்காது. அந்த ஈரப்பதம் ஃபுல்லாகவே அரிசியும் பாலித்தீன் பேப்பரும் உறிஞ்சிரும். அடுத்து அரிசி ட்ரம்மில் நம்ம அரிசியெல்லாம் போட்டு வச்சுருக்கோம்ல, அதுக்கு அப்படி தான் நீங்கள் வேப்பந்தழையை அடியில் போட்டுட்டு மேலேயும் 2-3 வேப்பந்தழை போட்டு வரமிளகாயெல்லாம் போட்டு வச்சிட்டிங்கன்னா செல்லு, இந்த புழு அதெல்லாம் எதுவுமே வராது. வரமிளகாயில் இருக்கிற காரத்துக்கே அது வந்து போயிடும். நெக்ஸ்ட்டு அரிசி, இந்த சர்க்கரை வந்துங்க நம்ம நிறையா ஸ்டோர் பண்ணி வச்சுருக்கோம். கட்டெரும்பு ஃபுல்லாக வரும். அதுக்கு வந்து கிராம்பை மேலே போட்டு விட்டிங்கன்னா வராது. அடுத்து மிளகாத்தூள் வந்து நம்ம கட்டி கட்டியாக இருக்குல்ல, கட்டி கட்டியாக மேலே இருக்கும், பூச்சி பிடிச்ச மாதிரி. அதுக்கு வந்து நீங்கள் ஒரு அரை ஸ்பூன் வந்து உப்பு, சால்ட் உப்பு எடுத்துகிட்டு நல்லா கலந்துக்கலாம். நல்லா அப்படியே கலந்து விட்டுட்டு நல்லா மேலே இப்படி தடவி வச்சிட்டிங்கன்னா எவ்வளோ நாளைக்கு இருந்தாலும் அந்த கட்டி சேராது. அந்த உப்பு வந்து நீங்கள் கொஞ்சமாக தான் எடுக்கிறோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.